2023ஆம் ஆண்டு நினைவலைகள் வீடியோவை பகிர்ந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் புத்தாண்டு வாழ்த்து கூறியுள்ளார். இனிய மற்றும் எதிர்பாராத நிகழ்வுகளால் பலவித அனுபவங்களை வழங்கிய 2023ஐ வழியனுப்பி புதிய அனுபவங்களை பெறவும் சாதனைகளை தொடர்ந்து படைக்கவும் 2024ஐ வரவேற்பதாகவும் முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.
திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு நான் எடுத்துட்டோம்னா இது வந்து ஒரு சமூக நீதிக்கான ஆட்சி தான். சமூக நீதி அப்படின்றது ஒரு சுயமரியாதைக்கானது. அப்படின்றப்ப கல்வி, பொருளாதாரமாக இருக்கட்டும், மருத்துவம், பாலின சமத்துவம், வேலை வாய்ப்பு, இது அத்தனையிலுமே வந்து ஒரு ஒற்றை மாநிலம் வந்து சாதித்து காட்டியது என்றால் அப்படிப்பட்ட ஒரு மானுடவியல் தத்துவம் தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சி.
1949ஆம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் உதயமானது. 75 ஆண்டு காலமாக தமிழ் சமுதாயத்தினுடைய காவல் அரணாக நம்முடைய கழகம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் ஆட்சி, இன்னொரு பக்கம் கட்சி. இந்த ரெண்டின் மூலமாக தமிழ்நாட்டை மற்ற மாநிலங்களை விட தலை சிறந்த மாநிலமாக மாத்திக்கிட்டு வரோம். இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி, தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சி, தமிழினத்தினுடைய வளர்ச்சி பலருக்கு பொறாமை ஏற்படுத்தக்கூடிய வளர்ச்சியா இருக்கு.
ஒரு நாள் இல்லை, ஒரு வருஷம் கூட பத்தாது. அதாவது திங்கிங்லேயே தான் இருப்பார். அடுத்தது என்ன பண்ணலாம், மக்களுக்கு இன்னும் என்ன பண்ணலாம், அதை பற்றி தான் யோசிச்சிட்டே இருக்காரு.
10 வருஷமா அதிமுக ஆட்சி இருந்தது. அப்போவே யாரும் செயல்படாது. இவங்க வந்து 2.5 வருஷத்துல நல்லா செஞ்சுருக்காங்க. அதனால் என்னை பொறுத்தவரைக்கும் நான் ஒரு பொது மனுஷனாக பேசுகிறேன். மனசாட்சின்னு ஒரு இருந்து கண்டிப்பாக இந்த ஆட்சியை வந்து இல்லை குறை சொல்ல முடியாது. இதை விட ஒரு நல்லதை யாரும் கொடுக்க முடியாது.
மத்திய அரசுலேருந்து வர வேண்டிய நிதி வரல. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய ஆளுநர் இருக்காரு, அவர் பல நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த பல நெருக்கடிகளுக்கு மத்தியில மிக சிறப்பாக ஆட்சி நடத்திட்டு இருக்காரு.
சமூகத்தின் அனைத்து தரப்பினரும் அனைத்து பணிகளும் இடம்பெறணும், அதிகாரத்தை அடையணும். அந்த சமூக நீதியை நிலைநிறுத்துறது தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியோட லட்சியம். அதுக்காகத்தான் இத்தனை திட்டங்களும், இதுக்கு தேவையான எல்லாவற்றையும் செஞ்சு தர நான் இருக்கேன், நம்ம அரசு இருக்குது.
பெரியார் அவர்கள் சொன்னார், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் எனக்கு கண்வழியாக இருப்பவர்கள், அவர்களை வந்து சீர் செய்வதுதான் என் கண்வழிக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னார். அதனையும் தாண்டி கலைஞர் அவர்கள், நான் பெரியாரால் தயாரிக்கப்பட்டேன், அண்ணாவால் சீர் செய்யப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த மூவராலும் பிறப்பெடுக்கப்பட்டவர் தான் நமது தளபதியார் அவர்கள்.
திமுக ஆட்சி என்பது 50 ஆண்டுகளுக்கு பிறகு தொலைநோக்கு பார்வையுடன் செயல்படுத்தக்கூடிய ஒரு ஆட்சி தான் திமுக ஆட்சி.
எல்லாருக்கும் எல்லாம் என்பதே திராவிடத்தினுடைய உள்ளடக்கம். எல்லாருக்கும் எல்லாம் வாய்த்து விடக்கூடாது என்று நினைப்பவர்கள் தான் திராவிட மாடலை எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள். படிப்பு மறுக்கப்பட்ட சமூகத்துக்கு படிப்பை கொடு, கல்லூரி கல்வி அடைய முடியாதவருக்கு கல்லூரி கல்வியை கொடு, ஏழை எளிய விளிம்பு நிலை மக்களின் சமூக பங்களிப்பு அதிகப்படுத்து, ஒதுக்கப்படுபவர்களுக்கு மறுக்கப்பட்ட உரிமைகளை பெற்றுத்தான். ஆணுக்கு நிகர் பெண், பெண்களுக்கு பொருளாதார விடுதலையை வழங்கு, பெருந்தொழில்களை மட்டுமல்ல சிறு தொழில்களை வளர்த்திடு, நகர்ப்புற பகுதிகளுடைய கிராமப்புறங்களும் செழிக்க வேண்டும், அனைத்து தொழில்களும் சிறக்க வேண்டும், அனைத்து மாவட்டங்களும் வளம் பெற வேண்டும். மாநிலத்தின் வளம் என்பது மாநில மக்களின் சிந்தனை வளர்ச்சியால் தெரிய வேண்டும். இதுதான் திராவிட மாடல் வளர்ச்சி.
இப்போ மற்ற மாநில முதல்வர்களோட.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.